எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் எந்த கோயில் பற்றி பார்க்க போகிறோன்னா, கிராமத்து சாமியான திருமயம் கோட்டை பைரவர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் கோட்டை ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த திருமயம் கோட்டையில் வடக்கு வாயிலில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பேருந்து வழிச்சாலையிலேயே இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே வழியில் செல்கிற அனைத்து வாகனங்களும் இந்த கோயிலில் நிறுத்தாமல் போகிறதில்ல. இந்த கோயில் வழியாக செல்லும் அனைத்து வாகனங்களும் இந்த கோயிலில் நிறுத்தி சிதறு தேங்காய் அடித்து இந்த கோயில் பைரவரை வேண்டிக்கிட்டு நினைத்த காரியம் நிறைவேறணும்னு வேண்டிக்கிட்டு தான் இந்த வழியாக போவாங்க. அவ்வளவு பிரசித்தி பெற்றது இந்த கோயில். குறிப்பாக அரசியல் பிரபலமான ப. சிதம்பரம் இந்த கோயில் வழியாக செல்லும்போது சிதறு தேங்காய் அடித்து தன்னுடைய அரசியல் பயணங்களை தொடங்குறாரு. திருமயம் கோட்டை இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் கீழ் வருகிறது. அதே போல இந்த கோட்டையில் வடக்கு வாயிலில் இந்த கோயில் இருப்பதால் இந்த கோயிலும் ASIயின் கீழ் வருகிறது. இந்த கோயிலோட அமைப்பை பற்றி பார்க்கலாம். அதாவது திருமயம் சத்தியகிரீஸ்வரர் சிவன் கோயில் இருக்குது. அதை திருமெய்யர் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் விஷ்ணுவிற்கான ஸ்தலம் சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலும் இங்கே இருக்குது. இந்த இரண்டு கோயில்களுக்கும் பொதுவான மதில் சுவரே இருக்குது. இந்த இரண்டு கோயில்களோட பின்புறமாக இந்த திருமயம் கோட்டை அமைஞ்சிருக்கு. இந்த திருமயம் கோட்டையை வடிவமைச்சவர் Sethupathy Vijaya Raghunatha Thevar. அவரோட காலகட்டத்தில் தான் இந்த கோட்டையை சுற்றி இருக்கிற கோயில்கள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. அதாவது 4 கோயில்கள் இந்த கோட்டையை சுற்றி அமைஞ்சிருக்கு. அதில் வடக்கு வாயிலில் தான் இந்த கோட்டை பைரவர் சந்நிதி அமைஞ்சிருக்கு. இந்த பைரவரை சிவனின் அம்சமாக கருதுறாங்க இங்கே இருக்கிற மக்கள். அதே போல் இங்கே காவல் தெய்வமாக இந்த ஊருக்கும் இந்த கோட்டைக்கும் இந்த பைரவரே இருக்காரு. இந்த பைரவர் வடக்கு நோக்கி இருப்பதால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக சிவன் கோயில்களில் பைரவர் கிழக்கு அல்லது வடகிழக்கு பகுதிகளில் மேற்கு நோக்கி அமர்ந்திருப்பார். ஆனால் இங்கே வடக்கு நோக்கி இருக்கிறாரு. அதே போல் பைரவருக்கு ஜென்மாஷ்டமி இங்கே ரொம்ப பிரசித்தம். அதாவது மார்கழியில் வர தேய்பிறை அஷ்டமி. பொதுவாக அனைத்து தேய்பிறை அஷ்டமியுமே விமர்சையாக இங்கு கொண்டாடப்படுகிறது. சந்தன காப்பு அணிஞ்சு அதே போல் வடமாலை அணிவித்து சிகப்பு அரளியால் இந்த பைரவருக்கு பூஜை செய்கிறாங்க தேய்பிறை அஷ்டமியில். திருமயம் கோட்டையில் நீண்ட நாட்கள் தீராத பிரச்சனை, தாமதமாகும் வழக்குகள் நல்ல விதமாக முடிய இந்த பைரவரை வணங்கி வர நற்பலனை காணலாம்.
தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு சரியான கூட்டமாக இருக்குது இந்த கோயிலில். பைரவருக்கு வெள்ளை பூசணிக்காயில் தீபம் ஏற்றுறாங்க. அதே போல் இழுப்பை எண்ணெயில் விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுறாங்க இங்கே இருக்கிற மக்கள். கந்திஷ்டிக்கும் சனி தோஷத்திற்கும் பில்லி சூனியம் விலகவும் தொழில் பிரச்சனை தீர திருமண தடை அகல கோட்டை பைரவரை இங்கு உள்ள மக்கள் வழிபடுறாங்க. செல்லும் பயணம் காரியம் வெற்றிகரமாக அமைய இவரை நினைத்து தரிசனம் செய்கிறார்கள் மக்கள். அதே போல இந்த ஊரில் திருமணம் வைத்திருப்பவர்கள் தங்களது மகன் மகள் திருமணம் நல்ல முறையில் நிறைவேற வேண்டுமென்று இந்த பைரவருக்கு பத்திரிகை வைத்து பைரவரை மனதார வேண்டுகிறார்கள். புதுக்கோட்டை சாலையை நீங்கள் கடக்கும் வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறையேனும் இந்த கோட்டை பைரவரை வந்து வணங்கிவிட்டு செல்லுங்கள். நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவார் இந்த திருமயம் கோட்டை பைரவர். நன்றி, வணக்கம்.